வணக்கம் நண்பர்களே. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. கும்பாபிஷேகங்கள் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒவ்வொரு கோவில்லையும் திருப்பணிகள் ஏதாவது இருந்தால் செஞ்சுட்டு இந்த கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. முதல் மூன்று ஆண்டுகள் தெய்வம் கருவறையில் இருக்குமா, அதுக்கு பிறகு மூன்று ஆண்டுகள் பலிபீடத்தில் இருக்குமா, அதுக்கு அடுத்த மூன்று ஆண்டுகள் கொடிமரத்தில் இருக்குமா, அதுக்கு அடுத்த மூன்று ஆண்டுகள் கோபுர கலசத்துக்கு போகுமா. கோபுர கலசத்தில் இருக்க தெய்வத்தை மீண்டும் கருவறைக்கு அழைச்சிட்டு வர்றதுக்காகவே அந்த பன்னிரெண்டாம் ஆண்டு மீண்டும் ஒரு முறை கும்பாபிஷேகம் செஞ்சு கருவறைக்கு அழைச்சிட்டு வராங்க. இதனுடைய முன்னோர்கள் இப்படி அதை வகுத்து வச்சுருக்காங்க. பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒவ்வொரு கோவில்லையும் மீண்டும் குடமுழுக்கு செய்கிறத ஒரு பழக்கமாகவும் வச்சிட்ருக்காங்க. அந்த நடைமுறை தான் இன்றைக்கு வரைக்குமே பின்பற்றப்படுது. நன்றி நண்பர்களே.